கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் அதிக சம்பளம் வாங்கக்கூடிய டாப் ஃபைவ் இசையமைப்பாளர்கள் பற்றிய தகவல் இப்போ வெளியாயிருக்குது. இதில் யார் யார் எந்தெந்த இடத்த பிடிச்சிருக்காங்க அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் இசையமைப்பாளர்களுக்கு பஞ்சமே இல்லைன்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா புது புது இசையமைப்பாளர்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில் முதல்ல இளையராஜா வந்தார். அவருக்கு அடுத்து ஏஆர் ரஹ்மான், அதுக்கப்புறம் ஹாரிஸ் ஜெயராஜ் இருந்துட்டு இருந்தார். இப்போ அனிருத் அவர்கள். இல்லை லேட்டஸ்ட்டாக சொல்லணும்னா சாய் அபயங்கர் இருக்கார் இல்லையா, அவரும் இப்போ வளர்ந்து வரக்கூடிய இசையமைப்பாளராக மாறியிருக்காரு. அவர் கைவசம் மட்டும் இப்போ ஆறு படங்களுக்கு மேலே இருக்குது. இதில் டாப் ஃபைவ் இசையமைப்பாளர்கள் யார் யார் அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாம். இதில் அஞ்சாவது இடத்துல இருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா. இவர் கடைசியாக மியூசிக் பண்ணது ஸ்வீட் ஹார்ட் அப்படின்ற படத்துக்காக. அந்த படம் பெரிய அளவில் வெற்றி அடையலை. யுவன் வந்து கடைசியாக ஹிட் கொடுத்த படம் அப்படின்னு சொல்லணும்னா விஜய் அவர்களுடைய கோட் படத்தை சொல்லலாம். அந்த படத்தினுடைய வெற்றிக்கு அப்புறமா அவருடைய இசையமைப்பில் வெளிவந்த பாடல்கள் எதுவுமே பெரிய அளவில் அவருக்கு பேர் வாங்கி கொடுக்கல. இவர் ஒரு படத்துக்கு இசையமைக்கிறதுக்கு அஞ்சு கோடி சம்பளம் வாங்குறாராம். இதுல நாலாவது இடத்துல யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஜி வி பிரகாஷ் அவர்கள் இருக்காரு. இவர் வந்து நடிகராகவும் இருந்துட்டு இருக்காரு, அதே நேரம் இசையமைக்கிறதுலையும் வந்து கவனம் செலுத்திட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நடிக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இசையமைக்கிறதுல தன்னுடைய கவனத்தை திருப்பியிருக்காரு. இவருடைய இசையில இந்த வருஷம் Vanangaan, Kingston, நீ, குட் பேட் அக்லி இந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆச்சு. இதுல குட் பேட் அக்லியை தவிர மற்ற படங்கள் எல்லாமே ஃப்ளாப் ஆயிடுச்சு. இவர் ஒரு படத்துக்கு இசையமைக்கிறதுக்கு ஆறு கோடி சம்பளம் வாங்குறாராம். இதுல மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கிறாரு தமன் அவர்கள். இவர் ஒரு படத்துக்கு இசையமைக்கிறதுக்கு எட்டு கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாராம். விஜயுடைய வாரிசு படம் இருந்தது இல்லையா, அந்த படத்துக்கு இசையமைச்சவர் இவர் தான். அந்த பாட்டு எல்லாமே பட்டி தொட்டி எல்லாம் பட்டையை கிளப்பிச்சு. அதுக்கப்புறம் விஜயுடைய மகன் ஜேசன் சஞ்சய் இருக்கார் இல்லையா, அவரு டைரக்ட் பண்ணக்கூடிய படத்துக்கும் இவர் தான் இசையமைச்சு வந்துட்டு இருக்காரு. இது தவிர தெலுங்குல இவர் செம்ம பிஸியா வேலை பண்ணிட்டு இருக்காரு. இதுல ரெண்டாவது இடத்துல இருக்கிறவர் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள். முப்பது வருஷமா தன்னுடைய இசையால ரசிகர்களுடைய மனதுல நீங்காத இடம் பிடிச்சிருக்கிறார் இவரு. இவருக்கு அடுத்து அறிமுகமானார் இல்லையா ஹாரிஸ் ஜெயராஜ், அப்புறம் வித்யாசாகர், இவங்கெல்லாம் வந்து ஃபார்ம் அவுட் ஆனாலும் ஏ ஆர் ரஹ்மான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் முன்னணியில இருந்துட்டு இருக்காரு. இவருடைய இசையில இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா காதலிக்க நேரமில்லை, சாவா இந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆச்சு. இவர் ஒரு படத்துக்கு பத்து கோடி வரைக்கும் சம்பளமா வாங்குறாராம். கோலிவுட்லேயே அதிகமான சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொன்னா அனிருத் அவர்களை சொல்லலாம். இவருடைய இசையில இந்த ஆண்டு மட்டும் பார்த்தீங்கன்னா Coolie, Jananayagan, Jailer two, Kingdom, Madharaasi, Love Insurance Company இந்த படங்கள்லாம் வரதுக்கு தயாரா இருக்குது. இவர் ஒரு படத்துக்கு இசையமைக்கிறதுக்கு பன்னெண்டு கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாராங்க. இந்த மாதிரி சினியன் அரசியல் அப்டேட் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா Semma Media வை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.